It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டிய அந்த ஒரு நேரம் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தட்டையும் ரொம்ப ஜென்யூனாக வந்து பிக் பாஸ் பேசுனதுக்கப்புறம் எல்லோரும் உடஞ்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தட்டையும் யாருக்கெல்லாம் வந்து அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ இப்போது வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து ரவீந்தர் அவர்கள் தனியாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ முத்துக்குமரனை வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார் வெளியே ரவீந்தர் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இப்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து ரவீந்தர் அவர்கள் போட்டு உடைக்கிறாரு. இந்த மாதிரி நான் உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உனக்கு வெளியே வந்து பாரு, உனக்குன்னு ஒரு அண்ணன் என்ன பண்ணியிருப்பான் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். உனக்கு ஒரு வெளியே ஒரு அண்ணனை நீ பார்ப்ப, இந்த வீட்டில் தீபக் அப்படிங்கிற ஒரு அண்ணனை பார்த்துட்ட. ஸோ வெளியே வந்து நீ பாரு, இன்னொரு அண்ணனை பார்ப்ப அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் வந்துட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தீபக் எப்படி ஒரு அண்ணனோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு அண்ணன், உங்களை மாதிரி உங்கள் மனசும் ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொன்ன உடனே குமரா எப்படியாவது விட்டுறாத, ஜெயிச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் Tharshika அண்ட் Vishal இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ Tharshika ஒரு மாதிரி கண் கலங்கி அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பிக் பாஸ் கிட்டேயும் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தான் இந்த சீசன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக வந்து சாச்சனா, அதுக்கப்புறம் இவங்களுக்கு. ஸோ இப்போது இவங்க வந்து அது ப்ராப்பராக ஒரு க்ளோஷர் கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இப்போ அவங்க வந்து திரும்பவும் அதே மாதிரி இருந்திருந்தாங்க அப்படின்னா அது வேறு மாதிரி ஆயிருந்திருக்கும். பட் அவங்க சூப்பராக அதை வந்து ஹேண்டில் பண்ணது வந்து நல்லா இருந்தது. நிறைய பேருக்கு ஓகே நல்லா தான் ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இப்போது Tharshika வந்து கடைசியாக Vishal கிட்ட வந்து பேசுகிறாங்க அழுதுகிட்டே. ஸோ நல்லா விளையாடு, ஆல் the best, நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனால் நான் லேர்னும் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் பேசலை. நாம் ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லு, ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து முடிச்சது பார்க்க முடியும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ ஃபைனலாக இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. இதே மாதிரி எல்லா Bigg Boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.